எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம அம்மா அப்பா போயிட்டு வந்த தனுஷ்கோடியை பற்றி பார்க்கலாங்க. கட்டாயம் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். தனுஷ்கோடியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது வந்து கடல் அலையால் தனுஷ்கோடி வந்து மூழ்கிருச்சு. இப்போ கொஞ்ச காலமாக இயல்பு நிலைக்கு வந்து திரும்பிட்டு இருக்குதுங்க. அழிஞ்சு போன அந்த நகரத்தோட வீடுகள் அப்புறம் சர்ச் எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரியுது. இருந்தாலும் அது வந்து அபாயகரமாகவும் கொஞ்சம் வந்து கடல் வந்து இந்த மாதிரி பயங்கரமாக சீற்றத்தினாலையும், கடல் சீற்றத்தினால குழந்தைங்கள வச்சுக்கிட்டு நம்மளால் பத்து நிமிஷத்துக்கு மேலே அங்கே நிற்க முடியலை. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கடல் வந்து எப்படி கொந்தளிச்சிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அடுத்து நம்ம போகக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோதண்டராமன் கோவிலுக்கு தாங்க நம்ம போகிறோம். தனுஷ்கோடி போகிறதுக்கு முன்னாடியே வந்துடுதுங்க. ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு இந்த கோவிலில் வந்து கடல் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ வந்து அழகாக இருக்குதுன்னு சொல்லி நல்லா சிலு சிலுன்னு காத்தோட்டமாக கடல் இருக்குதுங்க. கடைசியில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் தான் ராமர் வந்து ராவணனோட சண்டை போட்டு போரில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் ராவணனை, அதாவது ராவணனை வந்து அழிச்சதுக்கப்புறம் அவர் வந்து ராவணனோட தம்பியான விபீஷ்வனுக்கு இங்கே முடிசூட்டி அரசனாக அறிவிச்சாருங்க. இங்கே ராமர், விபீஷ்வர், சீதா பிராட்டி நிற்கிற மாதிரி சிலையும் இருக்குது. இந்த கோவிலில் வந்து என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னா, அஞ்சு மணிக்கு மேலே வந்து நம்ம சாமியை தரிசிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த கோவிலில் வந்து கரண்ட்டே கிடையாதுங்க. ஸோ அதனால் அஞ்சு மணிக்கு கரெக்டாக உள்ளேயே அவங்க நட சாத்திடுறாங்க. அவ்வளவு வந்து காத்தோட்டமாகவும் நல்லா சிலு சிலுன்னும் நம்மளுக்கு இருக்குது. கட்டாயம் உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. பாருங்கள், பச்சை பசேருன்னு நம்ம ஊரை வந்து அடிச்சுக்கவே முடியாதுங்க. கடலை வந்து இங்கே வந்து அப்படி ஒரு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.